முதல் மரியாதை திரைப்படத்தில் பூங்காற்று திரும்புமா என்ற பாடலின் குரலுக்கு சொந்தக்காரர். சினிமாவில் எட்டாயிரம் பாடல்களுக்கு மேலாக பாடியவர். நூற்றுக்கணக்கான படங்களுக்கு மேலாக நடித்தவர். எம்ஜிஆர், Sivajiganesan, Rajinikanth, கமலஹாசன், Vijayakanth என பல தலைமுறை நடிகர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர். இவருடைய பாடல்களின் குரல்கள் எந்த நடிகருக்கு அந்த படத்தில் அந்த பாடல்கள் அமைக்கப்பட்டதோ அந்த நடிகர்களின் குரல் போலவே இவரும் மாற்றி பாடக்கூடியவர். மாபெரும் பாடகர், மாபெரும் நடிகர் திரு மலேசிய வாசுதேவன் அவர்களின் வரலாறை காணலாம். திரு மலேசிய வாசுதேவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி ராஜகிரி எஸ்டேட், கோலா சிலாங்கூர் மாவட்டம் சிலாங்கூர் என்ற முகவரியில் மலேசியாவில் பிறந்தார். இவர் கேரளாவை பிறப்பிடமாக கொண்ட மலேசியாவை சேர்ந்த சத்து நாயர் அம்மாளு தம்பதியருக்கு எட்டாவது மகனாக பிறந்தவர். மலேசியாவில் தமிழர் இசைக்குழு ஒன்றில் முக்கிய பாடகராக விளங்கினார். மலேசியாவில் பல நாடகங்களில் நடித்த அனுபவத்தை நம்பிக்கையாக கொண்டு சென்னை வந்தார். திரைப்பட வாய்ப்புகளை தேடினார். மலேசிய தமிழர்கள் கூட்டாக தயாரித்த இரத்தப்பேய் என்ற தமிழ் படத்தில் முதல் முறையாக நடிகராக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் விளம்பர நிறுவனங்களுக்காக நாற்பத்தி ஐந்து ஆவண படங்களிலும் நடித்துள்ளார். இளையராஜாவின் பாவலர் பிரதர்ஸ் குழுவில் பல மேடை கச்சேரிகளில் பாடி வந்தார். திரு மலேசிய வாசுதேவன் அவர்கள் அன்னபூரணி என்ற பெண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அன்று திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு யுகேந்திரன், பிரசாந்தினி மற்றும் பவித்ரா என்ற மூன்று பிள்ளைகள் உள்ளனர். இவருடைய மகன் தமிழ் திரைப்படங்களிலும் மற்ற மொழி திரைப்படங்களிலும் நடித்தும் உள்ளார். மேலும் பின்னணி பாடகராகவும் திகழ்கிறார். இவருடைய மகள் பிரசாந்தினி ஒரு பின்னணி பாடகியாவார். வாரணம் ஆயிரம், ஆடுகளம் போன்ற பல திரைப்படங்களில் பாடல்களும் பாடியுள்ளார். இவர் பாடிய பாடல்களும் பெரிய ஹிட்டான பாடலாக அமைந்துள்ளன. ஜி கே வெங்கடேஷ் இசையமைப்பில் பொல்லாத உலகில் ஒரு போராட்டம் என்ற படத்தில் பாலு விக்கிற பத்தமா என்ற பாடல் மூலம் தமிழ் திரையுலகில் பாடகராக முதன் முதலில் அறிமுகமானார். பாரதிராஜா இயக்கத்தில் பதினாறு வயதினிலே படத்தில் கமலஹாசனுக்காக ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு என்ற பாடிய இவர் பாடல் பெரிய புகழை இவருக்கு பெற்றுத்தந்தது. அதன் பிறகு ஏராளமான படங்களில் புகழ்பெற்ற பாடல்களை பாடினார். கோடைகால காற்றே, அள்ளித்தந்த பூமி, அடியாடு பூங்கொடியே, தங்கச் சங்கிலி போன்ற பல பாடல்கள் புகழ் பெற்றன. குறிப்பாக அவருக்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காலகட்டத்தில் Sivajiganesan அவர்கள் நடித்து பாரதிராஜா இயக்கிய முதல் மரியாதை திரைப்படம் மிகப்பெரிய புகழையும் பெயரையும் தேடித்தந்த திரைப்பட பாடல்களாக அது அமைந்தது. அந்த திரைப்படத்தில் வரும் பூங்காற்று திரும்புமா பாடல் இன்றும் உலக தமிழ் மக்களால் ரசிக்கப்பட்ட பாடல்களாக இருக்கிறது என்றால் இவருடைய குரல் வளமும் ஒரு காரணம். ஒரு கைதியின் டைரி படத்தில் வில்லனாகவும் நடித்தார். அதன் பின்னர் பல திரைப்படங்களில் நடிக்கவும் தொடங்கினார். வில்லனாக இவர் நடித்தது பல திரைப்படங்கள் வெற்றிக்கு உதவியது. எவ்வளவு சிறந்த பாடகராக இருந்தாரோ அதே போன்று சிறந்த நடிகராகவும் விளங்கினார். குணச்சித்திர வேடங்கள், வில்லன் வேடங்கள் என இவர் நடித்த பல திரைப்படங்களில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களாக அமைந்தன. எண்பத்தி ஐந்து தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ள இவர் மற்ற மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். முதல் வசந்தம், ஊர்காவலன், ஜல்லிக்கட்டு என பல வெற்றி படங்கள் பலவற்றில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடத்திலும் நடித்துள்ளார். சன் தொலைக்காட்சியில் சிலந்தி வலை உட்பட ஏராளமான தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆனந்த் என்பவர் இயக்கிய மலர்களிலே அவள் மல்லிகை என்ற படத்திற்கு கதை வசனமும் எழுதியுள்ளார். மலேசியா வாசுதேவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு சில தமிழ் திரைப்படங்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். குறிப்பாக சாமந்திப்பூ, பாக்கு வெத்தலை மற்றும் ஆயிரம் கைகள் போன்ற திரைப்படங்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். தமிழக அரசின் கலைமாமணி விருதும் பெற்ற மாபெரும் பாடகர், நடிகர் ஆவார். சில ஆண்டுகளாக பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட வாசுதேவன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணிக்கு காலமானார். திரு மலேசியா வாசுதேவன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் எனக்கே சொந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நெஞ்சில் ஆடும் பூ ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளி ரத்னம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சாமந்தி பூ, எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாக்கு வெத்தலை இந்த இரண்டு படங்களுக்கும் அவரே இசையமைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இதோ வருகிறேன் இதோ வருகிறேன், அதே ஆண்டு நிழல் சுடுவதில்லை, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எத்தனை கோணம் எத்தனை பார்வை, எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆயிரம் கைகள், எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கைதியின் டைரி, கொலுசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் வசந்தம், ஊமை விழிகள், உன்னிடத்தில் நான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, பேர் சொல்லும் பிள்ளை, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய், ஜல்லிக்கட்டு, ஊர் காவலன், பரிசம் போட்டாச்சு, தீர்த்த கரைநிலை போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு Vijayakanth கதாநாயகனாக நடித்த பூந்தோட்ட காவல்காரன், கதாநாயகன், ராசாவை உன்ன நம்பி, தம்பி தங்க கம்பி, தெற்கத்தி கள்ளன், தென்றல் சுடும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்னக்கிளி சொன்ன கதை, தர்ம தேவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எங்கள் சாமி ஐயப்பன், நீ சிரித்தால் தீபாவளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு திருடா திருடா, கருப்பு வெள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அமைதிப்படை, ஜல்லிக்கட்டு காளை, பாண்டியனின் ராஜ்யத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பூவே உனக்காக, சும்மா இருங்க மச்சான் சும்மா இருங்க மச்சான், கோபாலா கோபாலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தினந்தோறும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பூப்பறிக்க வருகிறோம், இரண்டாயிரம் ஆண்டு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு விஜய் நடித்த பத்ரி, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு புன்னகை தேசம், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கையோடு கை, நிலவில் களங்கமில்லை, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொக்கி, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அடாவடி, அதே ஆண்டு நினைத்து நினைத்து பார்த்தேன், பிறகு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அவர் இசையமைத்த திரைப்படங்களையும் வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சாமந்திப்பு என்ற திரைப்படத்தில் முதன் முதலில் இசை அமைப்பாளராக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாக்கு வெத்தலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆயிரம் கைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொலுசு போன்ற திரைப்படங்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். தமிழ் சினிமாவில் மிக பெரும் பாடகராக, மிக பெரும் நடிகராக, மிக பெரும் இசையமைப்பாளராக பல முகத்தில் அவர் வாழ்ந்து சாதித்து பெயரும் புகழையும் பெற்றவர்.
மலேசியாவில் பிறந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இவர் தமிழ் மொழி மீதும் தமிழர்கள் மீதும் தமிழ் சார்ந்த பல விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவராக விளங்கினார். அதனால்தான் ஆரம்ப காலகட்டத்தில் தமிழர்கள் நடத்திய பல கச்சேரிகளிலும் இவர் பாடல்களும் பாடியுள்ளார். அதே ஒன்று தமிழர்கள் சார்ந்த பல விஷயங்களுக்கு இவர் உறுதுணையாகவும் இருந்துள்ளார். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இவர் பாடிய பல பாடல்கள் தனித்துவம் பெற்ற பாடல்களாக இருந்தன. எந்த பாடகரின் சாயலும் இல்லாமல் இவர் குரல் தனித்துவம் பெற்று இருந்தது. சினிமா உலகம் இருக்கு வரை, ஏன் இசையுலகம் இருக்கு வரை மலேசிய வாசுதேவன் என்ற மாபெரும் கலைஞனின் புகழும் பெயரும் நிலைத்து இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.